ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன் நமக்கு எப்படி அமையுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களையும், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எனவே அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள், சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள் நண்பர்களே. இன்னைக்கு யாராவது பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக சில பேர் இருப்பீங்களே, அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. மேலும் குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும், மூன்றாம் இடத்துல கேதுவும், நான்காம் இடத்துல குரு பார்வையில மூன்று கிரக சேர்க்கையாக புதன் செவ்வாய் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நமது கடகராசி நண்பர்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கலக்கங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே இதுவரை இருந்த தொந்தரவுகள், மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். புதிதாக சில விருப்பமான ஆடைகளை வாங்குவீங்க. சில தங்க நகைகள், வைர ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு இருக்கிறது. ஆனால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் மீது அதாவது பழி இருக்கு, ரொம்ப நாளாக வந்து சில பழிகள் வந்து சுமத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் பொய் அப்படின்றது இன்னைக்கு நிரூபணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளில் உங்களுக்கு உங்களுடைய பழிப்பாவங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பெறுவீங்க. அதன் மூலமாக புகழ் கிடைக்கும். உங்களுக்கு செல்வாக்கு பெருகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் அலுவலக பணி இருக்குங்க. கெத்தான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ் வாழ்க்கை அமையும். உற்சாகத்தோடு நீங்க இன்னைக்கு பணிபுரியக்கூடிய நல்ல சூழல் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்வீங்க. எனவே சிறப்பான ஒரு நாள். தேவையில்லாத டென்ஷன், கவலை அதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக மனசுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு வேலையை பாருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஸ்பெஷலிஸ்டாக தனித்தன்மையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு புகழை பெற்றுத்தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மனசுல பக்தியும் உங்களுக்கு பெருகும். இறை வழிபாடுகள் பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தரலாம், அதை ஏற்றுக்குங்க. சில கடிதம் வழியான மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அந்த நற்செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கிவிடக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. அதனால சந்தோஷமான ஒரு மனத்தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். கை தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் தொழில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. வியாபார ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைய இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான புகழ்ச்சிக்கு நீங்க கண்டிப்பாக மதிமயங்கக்கூடாது நண்பர்களே. சில பேர் புகழ்ச்சிக்கு மயங்கிடுவாங்க. அதன் மூலமாக மற்றவங்க சில காரியங்களை ஈஸியாக செய்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ புகழ்ச்சிக்கு நீங்கள் மயங்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அப்படி கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டுக்கான சில முதலீடுகள் லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அந்த மாதிரி முதலீடுகளை இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மீது எவ்வளோ அக்கறை காட்டுறீங்க அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பாக உங்கள் காரியங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதுக்கு நீங்கள் அவங்க கூட அதிகமான டைமிங் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ குடும்பத்தோட டைமிங் அதிகமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு செயல்படணும். ஏன்னா நீங்கள் உங்கள் காதலர் மீது அதிகமான கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நீங்கள் அப்படி கோவப்பட்டீங்க அப்படின்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் காதலியே வராது. ஸோ நீங்கள் கோபத்தினால நீங்கள் தவறான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்களோட நீங்கள் உட்காந்து பேசி உங்களுடைய மனம் குறைந்த காதலோடு உட்காந்து பேசி அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன சொல்ல வராருங்கிறதுக்கு நீங்கள் அவர் சொல்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அவருடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். மற்றபடி நீங்கள் சிறப்பான காதல் வாழ்க்கையை பெறுவீங்க. உட்காந்து பேசுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கோபம் உங்களுடைய காதலுக்கு எதிராக அமைங்கிறத புரிஞ்சு செயல்படுங்க. மற்றவங்க உதவி இல்லாமல் உங்கள் வேலைகளை நீங்களாவே செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது தவறுங்க நண்பர்களே. நீங்கள் தனியாக செயல்படுவதை விட கூட்டாக செயல்படும் போது நிறைய சக்சஸ், நிறைய ஒரு தெளிவான வேலை, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் காலப்போக்கில் எதுவுமே மாறாதுங்க. அதனால நீங்க தான் நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உழைக்க வேண்டியது அவசியம். அதை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக நேர மேலாண்மை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக பல காரியங்களை முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு அது நல்ல ஒரு அடித்தளமாக அமையும் நண்பர்களே. குடும்பத்தோட நேரத்தை செலவிடுங்கள். உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் ரொமான்டிக்காக ஏதாவது டேட்டு கூட நீங்க போகலாம். இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான நல்ல உறவு மேம்படக்கூடிய யோகம் தம்பதியரிடையே இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். வியாபாரத்துல பொருளாதாரம் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால் வியாபாரிகளை சந்தோஷம் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நவீனமான சில பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருள், வீட்டுக்கு தேவையான சில நவீனமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் 2 வீலர், 4 வீலர் வாங்கக்கூடிய வாகன சேர்க்கை கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. என்ற அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக மனம் விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள், செல்வ செழிப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தின சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்ல செய்திகள் சில லெட்டர் மூலமாக, மெயில் மூலமாக வந்து சேரும். எனவே நற்செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்டாக எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து யூனிக்காக செயல்படுவீங்க. தனித்தன்மையோடு செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இருந்தாலும் கூட்டு முயற்சியிலும் உங்களுக்கு நன்மைகளை தருங்கிறத மறந்துடாதீங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. உங்க சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை விலகிவிடுங்கிறதுனால மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். நீங்கள் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது நண்பர்களே. அது நீங்க இன்னைக்கு அலர்ட்டா இருந்து கைவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புகழ்ச்சிக்கு மயங்கிறாதீங்க. கைத்தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கு. குழப்பங்கள் நீங்கக்கூடிய தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம், முன்னேற்றகரமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல வந்து பக்தி, இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. அலுவலக பணிகளை உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏத்துக்குங்க. உங்களது தாய் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய புதிய ஆசைகள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி உண்டு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.